அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்க வேக வைக்கலாங்க. எல்லோரும் வேக வைக்க தெரியும், இருந்தாலும் இந்த மாதிரி வேக வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது நான் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கிறதால உடச்சி வச்சுருக்கேன். என்ன பண்ணலாம், நம்ம கொஞ்சோண்டு இந்த பக்கம் முனையில் மட்டும் நல்லா கட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டே நல்லா கழுவிட்டோம், இருந்தாலும் நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அதனால் நல்லா இன்னொரு தடவை நல்லா கழுவிடலாங்க. பாருங்கள், இதை நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க நான். இப்போ இது வந்து ஒரு முந்நூறு கிராம் இருக்குங்க சக்கரைவள்ளி கிழங்கு. இதுக்கு பாருங்கன்னா கொஞ்சமாக ஒரு ஐம்பது கிராம் வெல்லம் போட்டுக்கிறேங்க. அதில் கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம நல்லா கலந்துட்டோங்க. இதை வேக வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம பாருங்கள், குக்கர் மூடி விசில் போட்டாச்சுங்க. இது நல்லா ஒரு மூணு விசில் வேகட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. பாருங்கள், இது வந்து நல்லா மூணு விசில் வந்துடுச்சுங்க. இப்போ இதை நம்ம இறக்கிடலாங்க, ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் உடனே எடுக்கணுன்னா அந்த மாதிரி தண்ணி திறந்து விட்டிங்கன்னா நல்லா அந்த ப்ரெஷர்லாம் போயிடுங்க. நம்ம தண்ணி விடுறதால பாருங்கள், ப்ரெஷர்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம விசில் எடுத்துடலாங்க. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில், வடி பாத்திரத்தில் தண்ணியெலாம் நல்லா வடிச்சிடலாங்க. சுட சுட சக்கரைவள்ளி கிழங்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ செட்டு சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.